Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்துக்கு ஒரு வழியை சொல்றார். என்ன தெரியுமா? வாக்குவாதம் பண்ணாதீங்க. எதுக்குமே வாக்குவாதம் பண்ணாதீங்க. நம்ம வாக்குவாதம் பண்ணுகிறதுனால மற்றவர்களை குற்றப்படுத்துகிறோம், மற்றவர்களை இழிவாய் பேசுகிறோம், தரக்குறைவாய் பேசுகிறோம், கனவீனமாய் பேசுகிறோம். இதனால என்ன ஆகுதுன்னா நம்ம ஆசீர்வாதத்தை இழந்து போறோம். We are trying to prove that we are innocent and we are we are uh, condemning the people others. நமக்கு எதிராக நிற்கிறவங்களை நம்ம என்ன பண்றோம்? ஒரு மாதிரி பேசுறோம், அவங்கள வலிக்க வலிக்க பேசுறோம். இது வாக்குவாதம் அப்படியே போய் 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 நம்ம என்ன எங்க போய் முடியுதுன்னா சண்டையில போய் முடியுது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, ஒரு வசனம் இருக்குது வேதத்துல, அதை பார்க்கலாமா? ஒன்னு கொரிந்தியர் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் பதினாறாம் வசனம் வாசிக்கலாமா? ஆகிலும் ஒருவன் வாக்குவாதம் செய்ய மனதாய் இருந்தால் எங்களுக்கும் தேவனுடைய சபைக்கும் அப்படிப்பட்ட வழக்கம் இல்லை என்று அறிய கடவான். என்ன சொல்லுதான்? எங்களுக்கும் சபைக்கும் அப்படிப்பட்ட ஒரு வழக்கம் இல்லை என்று அறிய கடவான். அப்போ சபையை சார்ந்திருக்கிற தேவ பிள்ளையே, தேவனுடைய குமாரனை சொந்த இரட்சகராய் ஏற்றிருக்கிற என் அன்பு பிள்ளையே, உங்களுக்கும் எனக்கும் உங்களுக்கும் எனக்கும் ஒரு வழக்கம் இல்லை. என்ன வழக்கம் தெரியுமா? வாக்குவாதம் செய்ய பழக்கம் இல்லை. நம்ம வாக்குவாதம் செய்யக்கூடாது. ஏன்னா கர்த்தர் நமக்காக வழக்காடுகிறார், கர்த்தர் நமக்காக பேசுவார். அவர் நமக்காக பேசுவார் நம்ம நம்பி இருந்தோம்னா நம்ம என்ன பண்ண மாட்டோம்? வழக்காட மாட்டோம். புரியுதுங்களா? இப்போ வழக்காடுகிறதுனால தான் நமக்கு பிரச்சனை என்னன்னா, நமக்கு கெட்ட பேர், வாயாடி, சண்டை போடுறவன், எதிர்த்து கேட்குறவன், வீட்டில் அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்க மத்தியிலே நமக்கு ஒரு தனி பேர் இல்லை. நம்மளை பார்த்தாலுமே ஐயோ வராண்டா சண்டைக்காரன், ஐயோ இவ வரால அப்படின்னு சொல்லி பாருங்க. நம்ம நம்ம மனசில் இருக்கிற வலி நியாயம் யாரும் கேட்க மாட்டாங்களே, நமக்காக யாரும் பேச மாட்டாங்களே, நமக்காக யாரும் கேட்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை கூட நம்ம பேசுனா கூட நம்மள என்ன பண்ணுவோம்? ஐயோ இவன் பாரு எப்படி பேசுகிறான் பாரு அப்படின்வாங்க. இல்லை நம்மளுடைய விஷயத்தை எடுத்து சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நமக்கு ஒரு பேர் வச்சுருவாங்க, சண்டைக்காரன், கோவக்காரன், எப்போ பார்த்தாலும் வாக்குவாதம் பண்ணுவான், இவன் சண்டைக்காரி கோவக்காரி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த பேர் நமக்கு? நம்ம ஏன் பேசுவானே, நம்ம ஏன் அதை வாங்குவானே? சரி, ஒன்று தெரிஞ்சுக்கிட்டுமா, நம்மளை யாரும் நல்லவங்கன்னு சொல்கிறதுக்கு வேண்டாம். கர்த்தர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கார், அதை அவர் ப்ரூவ் பண்ணுவார். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஆசீர்வாதத்தை பார்த்து, ஆண்டவர் நம்மளை நடத்துகிற விதத்தை பார்த்து, நம்மளை உயர்த்ததை பார்த்து ஜனங்களே புரிஞ்சு கொள்வாங்க. நம்ம போயிட்டு நான் மாறிட்டேன் நான் மாறிட்டேன் நான் அப்படி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கே ஒரு சண்டை போடுறோம்.
புரியுதுங்களா? நான் ஆமாம் ஆமாம் அப்படி தான் சண்டை போட்டு போட்டு வீட்டில் எல்லாம் சுற்றியெல்லாம் நமக்கு பேரு கெட்டு போய் கிடக்கு. அதனால் அதெல்லாம் வேணாம், தூக்கி போட்டுருவோம். வழக்கு ஆடுற வழக்கம் இல்லை, புரியுதுங்களா? அதை விட்டுருவோம். இன்றைக்கி நம்ம ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்வோம். ஆமென். புரியுதுங்களா? அமைதியாக இருப்போம். ஆசீர்வாத உலகம் சொல்லும், வாய் உள்ள புள்ள புழைச்சிக்கோன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் சொல்கிறேன், வாயை மூடினீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆமென். புரியுதுங்களா? நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வாயை அமைதியாக காத்துக்கொள்கிறோமோ கூடிய மட்டும் உங்கள் சமாதானம் எல்லோருக்கும் தெரிந்திருக்க கடவுதுன்னு சொல்லுது. ஸோ இனிமேல் சமாதானமாக இருப்போம், வாக்குவாதம் பண்ண வேண்டாம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எத்தனையோ வாக்குவாதம் செய்து செய்து நம்முடைய வாழ்க்கையில் அப்பா தங்களுடைய ஆசீர்வாதத்தை இழந்து இருக்கிறார்கள். இந்த காலை வேளையில வாக்குவாதம் செய்யக்கூடாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துங்க அப்பா. அவர்கள் வாய்க்கு ஒரு பூட்டை போடுங்க அப்பா. இந்த பிள்ளைகள் தேவையில்லாத காரியங்களை தேவையில்லாத இடத்துக்கு போகாதபடி தடுத்து நிறுத்துங்க ஆண்டவரே. எங்கெல்லாம் வாக்குவாதம் வர மாதிரி இருக்குதோ அந்த இடத்துல அந்த பிள்ளைகளை ஆண்டவரே கடந்து போக பண்ணுங்க. ஆண்டவரே, அந்த இடத்த விட்டு கடந்து போக பண்ணுங்க. கர்த்தர் அப்படி செய்து இந்த பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.